சீமானை கட்டி அணைத்த சத்யராஜ், இது குறித்து தான் இந்த காணொலியில் காண இருக்கும். நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் seeman அவர்கள் கட்சியுடைய கட்டமைப்பை வலுப்படுத்துவதற்காக மாவட்டங்கள் தோறும் கலந்தாய்வு கூட்டத்தை நடத்தி வருகிறார். இந்த கலந்தாய்வு கூட்டத்தில் நாம் தமிழர் கட்சியுடைய கட்டமைப்பை குறித்தும், குறிப்பாக வரக்கூடிய 2026 தேர்தலில் நாம் தமிழர் கட்சி பூத் எப்படி வேலை செய்ய வேண்டும், அதற்கு யாரையெல்லாம் தேர்ந்தெடுக்க வேண்டும், அதற்கு மேற்பார்வையாளர்களாக செய்யக்கூடியவர்கள் எந்த மாதிரியான வேலைப்பாடுகளை செய்ய வேண்டும் எனவும், அதே நேரம் இன்றையிலிருந்து நாம் தேர்தல் நெருங்கும் வரை காலத்தில் அந்தந்த மாவட்டங்களில் உள்ள மிக முக்கியமான பிரச்சனைகள் என்ன, மக்கள் அதிகமாக எதிர்பார்ப்பது எந்த விடயங்களை பற்றி என்பதை தெளிவாக ஒரு சர்வே போல எடுத்து வருகிறார். இவை அனைத்தும் நாம் தமிழர் கட்சி தேர்தல் பிரச்சாரத்தின் போது மிகப்பெரிய அளவில் எதிரொலியாக வெடிக்க செய்வதற்காகவே இந்த கூட்டத்தை முன்னெடுத்து வருகிறார். சமீபத்தில் கோவை கலந்தாய்வு கூட்டத்திற்கு சென்றிருக்க நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அவர்கள் விமான நிலையம் விட்டு இறங்கி வரும்போது காத்திருந்து மக்கள் அவரை வரவேற்க நின்றிருப்பதை அனைவரும் அறிந்த ஒன்று. அப்படி இருக்கும் வேளையில் அவர் வந்த அதே விமானத்தில் சத்யராஜ் அவர்கள், சிவகுமார் அவர்கள் இருவரும் இணைந்து முன்பே செல்லும் போது ஏன் இவ்வளவு கூட்டம், எதற்காக, யாரை வரவேற்க நிற்கிறார்கள் என்று அதிர்ச்சியோட திரும்பிய சத்யராஜ் அவர்களுக்கு அண்ணன் seeman அவர்களை பார்த்ததும் மிரண்டு போகிறார். உடனடியாக அண்ணன் seeman அவர்களிடம் கை குலுக்கிவிட்டு சரி சென்று வருகிறேன், மீண்டும் சந்திப்போம் அப்படிங்கிற மாதிரி அவங்க கிளம்பி போகிறார்கள். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்களுக்கும் சத்யராஜ் அவர்களுக்கும் கருத்தியல் ரீதியாக மிகப்பெரிய முரண் இருக்கு. நிச்சயம் அனைவருக்கும் தெரிந்தது. பெரியார் குறித்த அந்த விடயத்திலே இருவருக்கும் மிகப்பெரிய கருத்து வேறுபாடு இருக்கிறது. இருந்தாலும் கூட சரியான முறையில் எதிராளியாக இருந்தாலும் அவர்களிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை தமிழ் தேசிய களத்தில் அனைத்து மக்களிடமும் அரசியல் தெளிவோடு புரிய வைப்பவர் அண்ணன் seeman அவர்கள். அதை செய்து இந்த விடயத்தை அவர் கையாண்டிருப்பது என்பது மிக முக்கியமான ஒரு நிகழ்வாக பார்க்கப்படுகிறது.